இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று தமிழகம் மற்றும் புதுவையில் எங்களுக்கு சாதகமான ஒரு அமைதி புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகம் புதுவையில் 40 தொகுதியிலும் நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். மக்கள் மனதிலே ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று ஒரு ஆழமான ஒரு ஏக்கம் இருக்கிறது. நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை தமிழக மக்கள் எங்களுக்கு தருவார்கள். பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவார். இது சித்திரை மாதம் மாம்பழம் சீசன். வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா?
லோக்சபா தேர்தல் நியாயமாக நடக்குதா?
இப்ப வரைக்கும் எந்த பகுதியிலையும் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வரல. இன்னும் அமைதியா நடந்துட்டு இருக்கு. இப்போ
வீடு வீடாக பணம் பட்டுக்குள்ளார புகார் வருது சார்.
இது பல வகையான புகார்கள் வந்திருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக அரக்கோணம் தொகுதியில கட்டுக்கட்டா பணத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அங்க இருக்கின்ற அதிகாரிகிட்ட கொடுத்துருக்குறாங்க. நாங்களும் புகார் கொடுத்துருக்குறோம். ஆனா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. தமிழ்நாட்டை ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் ஆங்காங்கே அதிகாரத்தை வைத்து, அதிகாரிகளை வைத்து இந்த பணப்பட்டுவாடா தொடர்ந்து நேற்று இரவு கூட கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில அதிகாரிகள், ஏன்னா இப்ப அதுல பிரச்சனை என்னன்னா, அந்த அதிகாரிகள் 99 விழுக்காடு அதிகாரிகள் தமிழ்நாட்டின் சார்ந்த அதிகாரிகள் தான். அப்போ தமிழ்நாட்டு அரசுக்கு மேலே அவங்க நடவடிக்கை எடுக்க அவங்க தயங்குகிறார்கள், பயந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை தேர்தல் கமிஷன் அதை பார்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்ன இன்னொன்று, தேர்தல் விதிகள் வந்து அதில் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக இருக்கணும். சட்டங்கள் இன்னும் தீவிரப்படுத்தணும். ஏதாவது ஒரு வேட்பாளர் பணம் கொடுத்தா அந்த வேட்பாளரை வந்து தகுதி நீக்கம் செய்கின்ற அந்த அதிகாரம் சட்டம் வரணும். அந்த இன்னைக்கு அந்த சட்டம் இல்லை. அதனால தேர்தல் விதிகள், தேர்தல் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே கூடுதலாக இன்னும் அதிகமாக தீவிரப்படுத்தணும். அப்போதான், ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கலாச்சாரம் பண கலாச்சாரம் தான். இதுவே உத்தரப்பிரதேஷ், பீகார், மத்திய பிரதேஷ், வட இந்தியாவில் அப்படி எதுவுமே கிடையாது.
ஓட்டுக்கு பணம் கொடுக்குற அந்த கான்செப்டே கிடையாது அங்க. ஆனா இங்க அது ஒரு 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 இயக்கமா மாத்திட்டாங்க, ஒரு மூவ்மெண்டாவே மாத்திட்டாங்க இங்க. இது தவறான ஒரு இயக்கம் அது. மக்களும் பழகிட்டாங்க, இவங்க கொடுத்து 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 பழகிட்டாங்க. அதனால நியாயமான முறையில் தேர்தல் நடக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் வாய்ப்பு இல்லை. யார் பணம் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு சாதகமாக கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் யார் பணம் கொடுத்தாலும் சரி, பணம் கொடுக்கலனாலும் சரி, எங்களுக்கு வாக்களிக்க முடிவு செய்துவிட்டார் மக்கள். அதான் நான் தமிழ்நாடு முழுவதும் பார்த்துருக்கிறேன், ஒரு அமைதி புரட்சி நடந்துட்டு இருக்கு. நீ யார்கிட்ட போய் யாருக்கு ஓட்டு போட போறீங்க கேட்டாலும் அமைதியாக அப்படி சிரிச்சுக்கிட்டே போறாங்க. அதனால இதுல இருந்து தெரியுது. ஏன்னா கடந்த 57 ஆண்டு காலம் இரு கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தது, அதற்கு போதும் என்று ஒரு முடிவு மக்கள் வந்துட்டாங்க. அதுதான் இப்போ வருகின்ற தேர்தலை பிரதிபலிக்கும். சொல்லுமா? நன்றி நன்றி.